மிதுனத்துக்கு பேசிடுவோம்.
நிச்சயம் நிச்சயம்.
அவங்களுக்கு பணம் வர்றதுக்கான வழிகள்.
இவங்களுடைய சூட்சமமே மன வாழ்க்கைக்குள்ளதான் அடங்கியிருக்கு. கணவனோ மனைவியோ இந்த மிதுன ராசிக்காரவங்க செய்யக்கூடிய அந்த நல்ல காரியங்களே அப்ப தனாதிபதி போய் அதிகமா பாதிப்படையக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. இப்ப இவங்க தனம் நல்லா வரணும் அப்படின்னு சொன்னா, பொதுவா மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரவங்க இரண்டாம் இடத்ததிபதி சந்திரனா வர்றதுனால, சந்திரனுக்கு இன்னொரு பேர் சோமன் என்பதால கோவில் ஸ்தலங்களிலே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை உண்டு வந்தாலே சக்தி தேவியினுடைய முழு பலம் இவங்களுக்கு வேணும். ஏன்னா இவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்குங்கய்யா மிதுன ராசிக்கு.
ம்.
அப்ப மன தைரியம் வரணும். மன தைரியம் எங்க இருந்து வரணும்? சக்தி வேணும். அந்த சக்தி யாரு? அன்னை பராசக்தி. எங்க இருக்கிறாங்க? அங்க ஒரு மிகப்பெரிய விசேஷம் சூட்சமம் இருக்குங்க. சுவாமிக்கு பேரு தேனுபுரீஸ்வரர் அப்படின்னு பேரு.
ம். ம்.
பசுமாடு தன்னுடைய காம்பால சிவபெருமானுக்கு இவங்க குடியிருக்கக்கூடிய வீடு பழைய இரும்பு பொருட்கள் சுத்தமா சேர்க்கவே கூடாது. மிதுன லக்னம் மிதுன ராசி செல்வம் வரணும்னா இப்ப இவங்க கையினால முத முத அந்த இலையில பெரும் பணத்தை கொடுத்தா அதுல சிக்கல்கள் வர்றதுல சில சிரமங்கள் இருக்கு. அப்ப குருவை பலப்படுத்தி, இப்ப மீனம்ங்கிறது என்னங்க? நீர் ராசி.
ஆமா.
வீட்டுல அழகா ஒரு நல்ல செல்வங்கள் சேரும். இதை செஞ்சு பார்க்க சொல்லுங்க, 100% வெற்றி.
ஐயா சுகமே சொல்க.
குருவாழ்க, குருவே துணை. சுகமே சொல்லுங்க ஐயா.
கடந்த வாரம் ரிஷபத்துக்கு பேசணும்.
ஆமா,
இந்த வாரம் வந்து நம்ம மிதுனத்துக்கு பேசிடுவோம்.
நிச்சயம் நிச்சயம்.
அவங்களுக்கு பணம் வர்றதுக்கான வழிகள்.
மிதுன லக்னம் மிதுன ராசி.
மிதுன ராசி ரெண்டுக்குமே பேசிடுவோம்.
அதாவது மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பணம் வரணும், பணம் வந்துகிட்டே இருக்கணும், வந்த பணம் எந்த குறைவும் இல்லாம இருக்கணும், வந்த பணம் நல்ல காரியங்களுக்காக நல்ல மனமகிழ்ச்சியோடு அவங்க பயன்படுத்தும் விதமா இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்க தலைமுறைக்கும் அந்த செல்வம் பயன்படக்கூடியதா இருக்கணும்.
நிச்சயமா
அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவங்க மிதுன ராசிக்காரவங்க.
அந்த எண்ணம் இருக்கும் அவங்களுக்கு.
இயல்பாவே இருக்கும்.
ம்.
புதனை ஆதிக்கமா பெற்றவர்கள், ஐந்தாம் இடங்கிற மனோகாரகன் சுக்கிரனை ஆதிக்கமா பெற்றவங்க, 9 கூடைய பாக்கியாதிபதியா சனி பகவானா ஆதிக்கமா பெற்றவங்க.
ம்.
தர்மம் செய்யறது, நல்ல வழியில சம்பாதிக்கிறது, சேர்த்த பணத்தை பாதுகாக்கிறது, தலைமுறைக்கும் பாவம் இல்லாத காசை சேர்த்து வைக்கிறது, இந்த குணங்கள் வந்து மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இயல்பாவே இருக்கும்.
ம். இதுதான் முக்கியம். ம்.
இந்த ராசிக்கு பேர் வந்து உபய ராசி அப்படின்னு ஐயா சொல்றாங்க.
ஆமா. ம்.
செப்புவாய் உபயத்தில் ஜனித்தவருக்கு சிறந்ததொரு சப்தமனுமே ஆகாதப்பாங்கிறார். ஏழாம் இடத்த அதிபதி குரு பகவான் உபய லக்னமான மிதுன ராசிக்கு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகமா வந்துடுவார். இவங்களுடைய சூட்சமமே மன வாழ்க்கைக்குள்ளதான் அடங்கியிருக்கு.
ம்.
கணவனோ மனைவியோ இந்த மிதுன ராசிக்காரவங்க செய்யக்கூடிய அந்த நல்ல காரியங்களை புகழ்ந்து சொல்லுவாங்களே, மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தா இவங்க வாழ்க்கையில உச்சத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ஆமா. சில வீட்டில் வேணாம் நிப்பாட்டினாங்கன்னா பிரச்சனை வந்துடும்.
இங்க அவங்களுக்கு கேட் விழுந்துருச்சுன்னா டொஸ்ஸுன்னு உட்காந்துருவாங்க.
ம். ம்.
ஏன் அப்படின்னு சொன்னா இவங்க வந்து அந்த ஏழாம் இடத்ததிபதியா குரு வர்றதுனால, அவரே 10ஆம் இடத்து தொழில் கிரகமா வர்றதுனால பெண்ணா இருக்கிறவங்க கணவனாலையும் ஆணா இருக்கிறவங்க மனைவியாலையும் புகழ்ந்துகிட்டே இருக்கணும்.
ம். ம்.
எந்த அளவுக்கு இவங்களை வந்து நல்லபடியா இவங்க புகழ்ந்துகிட்டே இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு செல்வம் முதல்ல வந்துகிட்டே இருக்கும். இது முதல் பாயிண்ட்.
ம். ம்.
அடுத்துங்க, எந்த லக்னமா ராசியா இருந்தாலும் நம்ம மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் காசு கொடுப்பாருன்னு நினைப்போம், 9ஆம் இடத்ததிபதி சனி காசு கொடுப்பாருன்னு நினைப்போம்.
ம். ம்.
ஆனா எந்த லக்ன ராசியா இருந்தாலும் காசு பொருள் வரவுன்னு கொண்டுட்டு வரக்கூடியது 2ஆம் இடத்து தனாதிபதி தான்.
ம். ம்.
அது எல்லாருக்கும் அந்த தனாதிபதி நல்ல அமைப்புகள்ல நல்ல யோக நிலையில இல்லை.
ம்.
தனாதிபதி 2 குடைவன் ஆட்சி உச்ச பலமா இருக்கும்போது நிரந்தரமான செல்வாக்கு கொட்டி வந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் வாடகை காசு வந்துகிட்டு இருக்கும், ஒரு பக்கம் அப்பா பென்ஷன் வந்துகிட்டு இருக்கும், ஒரு பக்கம் தன்னுடைய சம்பாத்தியம் வந்துகிட்டு இருக்கும்.
ம்.
காசை என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்.
ம்.
இவங்கெல்லாம் இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு தானே இருக்காங்க பூலோகத்துல.
ம். ம். ம்.
இந்த 2ஆம் இடத்த அதிபதி எங்கேயாவது நீச அஸ்தமனமாகி வக்ரமாகி 12ஆம் இடத்துல மறைந்து பாவகிரகங்களால் சூழப்பட்டு இருக்கிறவங்களுக்கு காசுக்கு தினம் போராட்டம் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இதுல அதிகமா பண போராட்டத்தை சந்திக்கிறது மிதுன லக்னம் மிதுன ராசி.
கமெண்ட்ல கீழ போடுவாங்க. நீங்க சொல்றீங்க எங்களுக்கு பணம் வரலையே, நீங்க சொல்றீங்க எங்களுக்கு பணம் வரலையேன்னு கீழ போடுவாங்க கமெண்ட்ல.
ஆமா, வரல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனாதிபதி சந்திரன் அடிக்கடி போய் எங்கேயாவது ஒரு கிரகத்திட்ட போய் சிக்கிக்கிறாரு. சனீஸ்வரன்ட்ட போய் சிக்கிக்கிறாரு, ராகு பகவான்கிட்ட போய் சிக்கிக்கிறாரு, கேது பகவான்கிட்ட போய் சிக்கிக்கிறாரு. அல்லது சந்திர பகவான் வந்து, ஏன்னா மாதகோள் 2.25 நாள்ல கடந்து போகும்போது பயிற்சி ஆகும் போது நிரந்தரமா இருக்கக்கூடிய ஒரு 2.5 வருடம் தங்கக்கூடிய சனி பகவான்கிட்டே 1.5 வருஷம் இருக்கக்கூடிய ராகு எதுட்டே போய் சிக்கிடுவாங்க.
ம். ம். ம்.
அப்ப தனாதிபதி போய் அதிகமா பாதிப்படையக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி, மிதுன லக்னக்காரங்க.
ம். ம்.
அப்ப இவங்க தனம் நல்லா வரணும் அப்படின்னு சொன்னா சந்திர பகவானுடைய பலம் இவங்க ஜாதகத்துல ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த சந்திரனுக்குரிய காரத்துவம், உயிர் காரத்துவம், பொருள் காரத்துவத்தை இவங்க பலப்படுத்திட்டாங்கனாலே நல்ல செல்வாக்குகள் இவங்களுக்கு பூரணமா வரும்.
நிச்சயமா.
இப்ப சந்திரனை யாரெல்லாம் அம்சம்னு நம்ம எடுத்துக்கிறோம் ஜோதிட சாஸ்திரம்னா, முதல்ல அம்மாங்கய்யா.
ம்.
மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரவங்க ரொம்ப எல்லார்ட்டையும் அதிக நேரம் கொடுத்து பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா வீட்டுக்குள்ள பேச்சை குறைச்சிடுவாங்க.
ம்.
அப்ப இவங்க குடும்ப ஸ்தானமா சந்திரன் வர்றதுனால குடும்பத்துல உட்காந்து குடும்பத்துல இருக்கிறவங்கள பேசணும்.
ம்.
எந்த அளவுக்கு அம்மாட்ட உட்காந்து பேசுறாங்களோ, எந்த அளவுக்கு அம்மாவை மகிழ்விக்கிறாங்களோ, ஏன்னா ரெண்டாம் இடத்ததிபதி கடகமா வர்றதுனால அந்த அளவுக்கு முதல் ஆசீர்வாதத்தால இவங்களுக்கு சுத்தி இருக்கக்கூடிய பிரபஞ்ச சூழல் நல்ல முறையில அமையும்.
ம். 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 ம்.
இது இந்த ராசிக்கு அமையும்.
ம்.
இரண்டாவது பாயிண்ட், சந்திரனுடைய அம்சமா அகில உலகத்தையும் காக்கக்கூடிய அன்னை பராசக்தி பார்வதி தேவி.
ம்.
பார்வதி தேவியினுடைய அருள் இவங்களுக்கு பூரணமா இருந்துருச்சுன்னு சொன்னா கல்வியா செல்வமா வீரமான்னு போட்டி போடுற அளவுக்கு. ஏன்னா புதன் அறிவு, கல்வி இருக்கும், 2 செல்வம் இருக்கும்.
ம். ம்.
செவ்வாய் 6ஆம் அதிபதியா இருந்தாலும் சில அமைப்புகள்ல நல்ல நிலையில இருக்கும் போது வீரம் வந்துடும்.
ம்.
இந்த 3 திறனும் இவங்கள்ட்ட வந்துடும்.
ம்.
அப்ப பார்வதி தேவியை எப்படி வழிபாடு பண்றது, அம்பாளை எப்படி வழிபாடு பண்றது அப்படின்னா, பொதுவா திங்கள் சோமவாரம் சோமன் அப்படின்னு பேரு சந்திர பகவானுக்கு.
ம். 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 ம்.
அது வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறத சில கணக்கீடுகள் பண்ணிக்கிட்டு பொதுவா சோம பிரதோஷ காலங்களை இவங்க கடைபிடிக்கணும்.
ம்.
திங்கட்கிழமைகள்ல வரக்கூடிய பிரதோஷத்தை கண்டிப்பா இவங்க வந்து அங்க போய் வழிபாடுகள் பண்ணணும்.
பிரதோஷம். ஆ. ம்.
அதுல சந்திரன் நீர் கிரகம் என்பதால நீரிலால் ஆன அபிஷேகங்கள், கோவிலுக்கு தீர்த்தம் கொண்டு போய் கொடுக்கறது, அதே போல பால் அபிஷேகங்கள் பண்றது, இந்த இளநீர் அபிஷேகங்கள் பண்றது, இதெல்லாம் அதிகம் அவங்க செஞ்சுக்கிட்டே வந்தாங்கனாலே நல்ல காசு வரும்.
ம். ம். ம்.
சந்திர பகவானுக்கு இன்னொரு பேரு சோமன் அப்படின்னு பேரு.
ம்.
சோமன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாவில் உணரக்கூடிய அனைத்து சுவைகளுக்கும் சோமன் தான் காரகர்.
ம்.
அது சந்திர பகவானுடைய காரகர். நீங்க பாருங்க, நம்ம வீட்டு புளிச்சோறு நம்ம வீட்டுல பண்ணக்கூடிய சாதத்துக்கும் அதே சாதம் கோவில் பிரசாதமா அங்க போய் சாப்பிட்றதுக்கு வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம், நிறைய வித்தியாசம் இருக்கும். ம்.
நீங்க பாத்தீங்கன்னா கோவில்ல பிரசாதம் போடுவாங்க, அன்னதானம் போடுவாங்க, கியூல நிப்பாங்க.
ம்.
எல்லா மக்களும் வசதி படைத்தவர்கள் படைக்கிறவர்கள் எல்லாம் நிற்பாங்க. ஏன்னா வீட்டுல சாப்பாடு இல்லாம நிற்கிறாங்க.
ம்.
இறைவனுடைய பிரசாதம், இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதம்.
ம். ம்.
பொதுவா மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரவங்க இரண்டாம் இடத்தை அதிபதி சந்திரனா வர்றதுனால சந்திரனுக்கு இன்னொரு பேர் சோமன் என்பதால, சோமனுக்கு அறுசுவை உணவிற்கும் காரகன் என்பதனால கோவில் ஸ்தலங்களிலே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை உண்டு வந்தாலே காசு வரும்.
ம்.
எந்த கோவிலுக்கு போனாலும் உங்க கண்டிப்பா மிதுன லக்னம் எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவில்ல இறைவனை வழிபாடு பண்ணிட்டு சுவாமிகிட்ட இருந்து வரக்கூடிய தீர்த்த பிரசாதம், சுவாமிகிட்ட இருந்து வரக்கூடிய பால் பிரசாதம், கோவிலில் விற்கக்கூடிய பிரசாதங்களை வாங்கி வெளியில வந்ததுக்கு அப்புறம் 4 பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணினாலே, கோவில்ல வெளியில யாசகம் வாங்கக்கூடிய யாசகாதிகளுக்கு பிரசாதம் வாங்கி கொடுத்தாலே, நீங்க காசு கொடுக்க வேண்டாம், உணவு வாங்கி கொடுங்க, கொடுக்கலாம்.
பிரமாதம். மிதுன ராசிக்காரவங்க. ம். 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 ம்.
உறவுக்காரங்க வீட்டுக்கு போகும்போது இந்தாங்க பழனி பஞ்சாமிர்தம், இந்தாங்க திருப்பதி லட்டு, எந்த கோவில் பிரசாதத்தையாவது சாப்பிடக்கூடிய பதார்த்தங்களை, ஏன்னா சந்திரனுக்கு சோமன், பதார்த்தங்களுக்கு காரகர், இந்த பிரசாதத்தை இவங்க கொண்டு போய் கொடுத்தாங்கனாலே மனமகிழ்ச்சி ஏற்பட்டு காசு வருங்கய்யா.
ம். ம். ம்.
இது வந்து அந்த சந்திரனை அழகா இந்த ஜாதகத்துல வந்து ரொம்ப உச்ச பலனுக்கு கொண்டுட்டு வரும். அடுத்து இங்க ரொம்ப ஈஸியா சந்திர பகவானுக்கு ஒரு அற்புதமான மரியாதை உண்டு.
ம்.
அதனாலவோ என்னவோ மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரவங்க எழுத்துல பெரிய கெட்டிக்காரங்களா இருப்பாங்க, அழகா எழுதுவாங்க. எப்பேற்பட்ட சிக்கலையும் சூட்சமங்களையும் முடிச்சுக்களையும் அவிழ்த்து எழுதக்கூடிய, நீங்க பாத்தீங்கன்னா பத்திர எழுத்தர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்கள், சொத்துக்கள் அதிகமாகி அதுல இருக்கிற வில்லங்கங்களை கண்டுபிடிக்கக்கூடியவங்க, அரசு தொடர்புல வேலை செய்யறவங்க, அரசியல் பிரமுகர்களா இருக்கிறவங்க, பேசி சம்பாதிக்கக்கூடியவங்க, தன்னுடைய பேச்சு திறலா பிறலை வசியப்படுத்தக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்க அழகா பண்ணுவாங்க.
டிராஃப்டே அழகா பண்ணுவாங்க. ஒரு லீவ் லெட்டர் எழுத சொல்லுங்களேன், நம்ம லீவ் லெட்டர் எழுதுறதுக்கும் மிதுன ராசிக்கார லீவ் லெட்டர் எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. அதாவது அரசு அலுவலகங்கள்லயோ பொது இடங்கள்லயோ அந்த எழுத தெரியாம ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இவங்க உதவி பண்ணாங்கனாலே அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால காசு வருங்க.
ம். ம்.
அது நம்பிக்கை பூர்வமான ஒரு விஷயம்.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு சொத்துல சுகத்துல வில்லங்கங்கள் இருக்குங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சு தெளிவுபடுத்திட்டாங்கனால, ஒருத்தருக்கு உதவுனாங்கனாலே இவங்களுக்கு காசு பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அடுத்து எல்லாருக்கும் இல்லாத ஒரு பெருமை நவகிரகங்கள்ல பிறை சூடிய சிவபெருமான். இந்த இரண்டாம் இடத்ததிபதியான சந்திரன் சிவபெருமானுடைய தலையின் மேல பிறையை சூடி உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு கொடுப்பனை மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு தனாதிபதியா சந்திரன் வர்றதுனால உண்டு. அப்ப பிறை சூடிய சிவபெருமான் எங்க இருக்கிறாரு? திருச்சியில இருந்து முசிறியில சந்திர மௌலீஸ்வரர் என்ற சிவஸ்தலம் இருக்கு.
ம் ம்
அங்கே பிறை சூடிய சிவபெருமானே மூலவரா காட்சி தர்றார்.
ம்
அந்த ஸ்தலத்துல வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரவங்க போய் மிதிச்சிடணும்.
ம்
சந்திர மௌலீஸ்வரர் ஸ்தலத்துல இருக்கக்கூடிய அந்த பிறை சூடிய சிவபெருமானை போய் வழிபாடு பண்ணி, அடுத்து இவங்க என்னைக்கு இந்த நிகழ்ச்சி பார்க்கறாங்களோ அடுத்த மாதமே மூன்றாம் பிறை தரிசனம், தொடர்ச்சியா 3 மாதம்.
ம் ம் மூன்றாம் பிறை தரிசனம்னா என்னன்னு சொல்லிருங்க.
அதுல பல்வேறு தடைகள் வரும்.
அமாவாசைக்கு அப்புறம் வர்றதுன்னு சொல்லிருங்க.
வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய அந்த பிரதமை துவிதியை திதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திதிகளை கணக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு இதுலையும் சொல்றோம்.
அவங்களுக்கு தெரியாது, அதையும் சொல்லிருங்க நீங்க. ம் ம்
அதுல மூணாம் பிறை தரிசனம் அப்படின்னு மூணாவது நாள், அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள் அந்த தரிசனத்தை இவங்க கடைபிடிச்சிட்டு வரணும்.
மூணாவது நாள். ம் அவ்வளோதான். ம் ம் பார்த்துட்டே வரணும்.
பார்த்துட்டு வந்தாலே போதும். அப்ப பார்வதி தேவியினுடைய அருள் கிடைக்கணும்னு நான் சொன்னேன் இல்லையா?
ம் நீங்கள் இந்த இது சொன்னீங்களே, சந்திரமௌலீஸ்வரர் சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க,
சந்திரமௌலீஸ்வரர் என்னைக்கு போய் பார்க்கணும்?
திங்கக்கிழமை போய் பார்க்கணும்.
திங்கக்கிழமை சந்திர ஓரில் போய் பார்க்கணுமா? அப்படிலாம் கணக்கில் திங்கக்கிழமை பார்த்தாலும்
அப்படிலாம் கணக்கில், அப்படிலாம் கணக்கில். ஏன்னா வெளியூர்ல இருந்தெல்லாம் வருவாங்க.
ம் ஆமாம்.
காலையில 6 to 7 திங்கக்கிழமை சந்திரபுரம் முடிஞ்சு போயிடும்.
ம் ம்
முதல் நாள் இரவே போய் தங்க வேண்டியது வரும். திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவானுடைய முழு ஆதிக்கம் நிறைந்த நாள் தான்.
ம்
அந்த சந்திரனுடைய அந்த அமைப்புகளில் போய் பார்த்தா ரொம்ப விசேஷம். அதே போல வாய்ப்பு இல்லை பௌர்ணமி நாள் அன்னைக்கு போய் பார்க்கலாம்.
ம்
சந்திரனுடைய ஆதிக்கம் முழு நிலவு ஆதிக்கம் நிறைந்த நாட்கள், அந்த நாள்ல போய் பார்க்கலாம்.
ம் நிச்சயமா நிச்சயமா.
இது நல்ல விசேஷம். அடுத்து இங்க இன்னொன்னு நம்ம முக்கியமா சொன்னோம், சக்தி இல்லையேல் சிவம் இல்லை.
ம்
சக்தி தேவியினுடைய முழு பலம் இவங்களுக்கு வேணும். ஏன்னா இவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்குங்கய்யா.
ம்
மிதுன ராசிக்கு தனாதிபதி சந்திரன் தேய்பிறை சந்திரனா உட்கார்ந்துருப்பாரு, அல்லது நீச்சம் அடைந்திருப்பாரு, அல்லது இந்த சந்திரன் 6 8 12 மறைஞ்சிருப்பாரு, ராகுவோட போய் கிரகணப்பட்டு இருப்பாரு.
ஆமாம் ஆமாம். ம்
முடிவு சூப்பர் முடிவா வச்சிருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு இவங்க சொல்ற முடிவுனால அவன் கொடி சொன்னாயிருவான்.
<laughs>
அந்த முடிவை இவங்க அப்ளை பண்ண முடியாம ரொம்ப செய்யலாமா வேணாமா, ஏன்னா இரட்டைத்தன்மை கொண்ட ராசி, செய்யலாமா வேணாமா செய்யலாமா வேணாமான்னு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு அந்த முடிவை பலம் இல்லாம இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்ப மன தைரியம் வரணும். மன தைரியம் எங்க இருந்து வரணும்? சக்தி வேணும். அந்த சக்தி யாரு? அன்னை பராசக்தி.
ம்
எங்க இருக்கிறாங்க? பட்டீஸ்வரத்துல இருக்கிறாங்க.
ம்
பார்வதி தேவியே பட்டீஸ்வரத்துல வந்து தவம் இயற்றிய ஸ்தலம்.
ம்
அங்கே ஒரு மிகப்பெரிய விசேஷம் சூட்சமம் இருக்குங்க. சுவாமிக்கு பேரு தேனுபுரீஸ்வரர் அப்படின்னு பேரு.
ம் ம் ம்
அதாவது பசுமாடு தன்னுடைய காம்பால சிவபெருமானுக்கு தானாகவே போய் அபிஷேகம் செய்து பால் சுரந்த ஸ்தலம்.
ம்
அப்பேற்பட்ட ஒரு புனித ஸ்தலம். புதனுடைய ஆதிக்கம் 5.
ம்
மிதுன ரக்கணம் மிதுன ராசிக்கு ஆதிக்க எண் 5.
ம் ம்
இந்த பட்டீஸ்வர சிவஸ்தலத்துல பஞ்சலிங்கங்கள், அதாவது பஞ்ச நந்தி, பஞ்ச நந்தி அந்த கோவில்ல இருக்கு.
ம்
பஞ்ச நந்தீஸ்வரரை போய் இவங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே நல்லபடியா காசு வரும்.
ம். வாழ்க்கையில ஒரு முறை மட்டும் போயிட்டு வரணும். நேரம் கிடைக்கிறப்ப போலாமா?
ஒரு தடவை போனா பல தடவை வர வச்சு விடுவாருங்க அவரு.
ஆ, ஆ.
அவரை சாதாரண ஆள் இல்லைங்கய்யா.
ம்.
ஒரு தடவை இவங்க மிதிச்சுட்டாங்கனாலே இவங்களை இழுத்துக்குருவாரு, அடிக்கடி இழுத்துக்குருவார்.
ம். ம்.
அப்பேற்பட்ட விஷயங்களை இவங்க செய்யலாம். அடுத்துங்கய்யா முக்கியமா நீர்நிலைகளை நல்ல முறையில பராமரிக்கணுங்கய்யா.
ம்.
எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே தீர்த்தங்கள்னு இருக்கு பாத்தீங்களா, அதுல குப்பைகள் இந்த மாதிரி விஷயங்களை இவங்க தூய்மைப்படுத்தி நல்ல முறையில அதை பராமரித்து வந்தாங்கனாலே நல்ல முறையில உங்களுக்கு காசு வந்துகிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
அதே மாதிரி இந்த ராசியில பிறந்தவங்க முத்து, அதே போல அரிசி, பச்சரிசி, அதாவது நாட்டு சர்க்கரையும் பச்சரிசியும் கலந்த அந்த பதார்த்தங்களை எறும்பு புற்றுக்கு போட்டுட்டு வர்றது.
ம்.
இந்த எப்போ டைம் கிடைக்குதோ ஒரு வண்டியில வச்சுக்கோங்க, ஒரு பாக்கெட்ல வச்சுக்கோங்க, போற வழியில எறும்பு புற்று இருக்கும். ஒரு 1000 பேருக்கு பலாயிரம் பேருக்கு ஜீவகாருண்யம் பண்ண ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
ம்.
அது போட்டுட்டு வர்றது, சர்க்கரையும் தேனும் கலந்து போட்டுட்டு வர்றது இந்த ராசிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை தேடிக்க கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமா இருக்கும்.
ம்.
ஐயா எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு ஒரு சூட்சம பரிகாரம்னு ஒண்ணு இருக்குங்கய்யா.
ம்.
இவங்க குடியிருக்கக்கூடிய வீடு, அது வாடகை வீடா இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி, தான் தொழில் பண்ணக்கூடிய இடம், பழைய இரும்பு பொருட்கள் சுத்தமா சேர்க்கவே கூடாது.
ம். ம். யூஸ் பண்ணாத பழைய இரும்பு வச்சிருப்பாங்க. அத சொல்றீங்களா நீங்க?
ஆமையா ஆமையா, அது காரணம் இருக்கு. அதாவது யூஸ் பண்ணின பொருளே கூட டேமேஜ் ஆயிருக்கு, அதையும் மிச்சம் வச்சிருப்பாங்க.
ஆமா. வீட்ல வச்சிருப்பாங்க. இந்த இரும்பு சட்டிலாம் கூட அப்படியே வச்சிருப்பாங்க.
நீங்க பாத்தீங்க அப்படியே பத்திரமா வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அதை வந்து எடை கடைக்கும் போட மாட்டாங்க, வெளியிலேயும் தூக்கி போட மாட்டாங்க.
ஆமா.
அது ஒரு பாரம்பரிய பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வச்சுக்கிடுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து அவங்க வீட்டுல பொதுவா எந்த ராசியுமே பழைய இரும்புகளை சேர்த்து வைக்கக்கூடாது.
ம்.
அதுல குறிப்பா மிதுன லக்னம் மிதுன ராசி செல்வம் வரணும்னா பழைய பொருட்கள் வீட்டுல பழைய இரும்பு பொருட்கள் தங்கக்கூடாது.
ம்.
முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாக்கியத்தை கொடுப்பவர் சனி பகவான்.
ம்.
மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு 9 கூடிய பாக்கியங்கள், புகழ், கீர்த்தி, செல்வம், அந்தஸ்து, கௌரவம், பொதுமக்கள் தொடர்பு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான்.
ம்.
அவரே அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார்.
ம். ஆமா. ம்.
அஷ்டமாதிபதியா வந்து பலமடைந்து உட்கார்ந்திருந்தா ஆயுள் தீர்க்கம்.
ம்.
அஷ்டமம்னா என்ன? மறைவு.
ம்.
உங்க வீட்டுல கொண்டு போய் ஒரு பொருளை மறைச்சு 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 இரும்பை வச்சு அது மேல தலாணியை வச்சு அது மேல போர்வையை வச்சு பெட்ஷீட்டை வச்சு போத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிருந்தீங்கன்னா அங்கேயே பாய் விடுத்து பாய் விரித்து பஞ்சனை போட்டு சனி பகவான் படுத்துக் கொள்வார்.
ம். ம்.
அப்புறம் எப்படி காசு வரும்?
ம்.
தரித்திரம் தான் வரும்.
ம். ம்.
அப்ப இந்த பழைய இரும்பு பொருட்களை இவங்க சுத்தமா வீட்டுல வச்சுக்கவே கூடாதுங்க.
ம். ம்.
இல்லாம இருந்தாலே கிளீன் பண்ணி பார்க்க சொல்லுங்க. உடனே பல வழிகள்ல இருந்து ஒரு வேலையில இருக்கிறவங்களுக்கு அப்படியே ப்ரொமோஷன் வரும்.
ம்.
ஒரு சம்பளம் வராத சம்பளம் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
விற்காத நிலம் விற்க ஆரம்பிக்கும். இதுவரையும் அவங்க சொத்துல எந்த முன்னேற்றமும் இல்லாம இருந்த விளைநிலங்கள் நல்ல விளைச்சலை கொடுக்கும்.
ம்.
புதிய தனவரவுகள் நடக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் அற்புதமா நடந்தேறும். அதன் மூலியமாக செல்வம் வரும்.
நிச்சயமா. நிச்சயம்.
குழந்தைகளால மனமகிழ்ச்சிகள் ஏற்படும். பழைய இரும்பு சேர்க்காம இருந்தாலும் மிதுன ராசிக்கு அவ்வளவு நன்மைகள் நடக்கும்.
Super, super. இது மாதிரி வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா மிதுன ராசிக்காரங்க? ஏன்னா பார்க்குறவங்க இது ஒரு சீரியஸாகவே பார்த்துட்டு போயிடலாம். இது மாதிரி வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா மிதுன ராசி?
நிச்சயம் நிறைய விஷயம் இருக்குங்கய்யா.
ம்.
பொதுவா வந்து இது வந்து காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி.
ம். ம். ம்.
இவங்க வாயிலிருந்து சொல்லக்கூடிய எந்த வார்த்தைக்குமே ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும்.
ம்.
இவங்க மந்திரங்களை அதிகமா சந்திர பகவானுடைய காயத்ரி மந்திரங்களை அதிகமா சொன்னாங்கனாலே இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு மன மகிழ்ச்சிகள், செல்வங்கள் வந்து தேடி வரும்.
ம்.
இது வந்து ரொம்ப எளிமையா சொல்லலாம்.
நிச்சயமா.
திங்கக்கிழமையில இருந்து ஆரம்பிச்சு கூட சொல்லிட்டு வரலாம்.
ம்.
நல்லபடியான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப எந்த கோவிலுக்கு போனாலும் ஒரு அன்னதானத்துக்கு பணம் கட்டிடணுங்கய்யா.
நிச்சயமா. ம்.
சந்திரனுடைய ஆதிக்கம் வந்து அரிசிங்கய்யா.
ம்.
அந்த அரிசி உன் முடிஞ்சா அரிசி சிப்பம் வாங்கி கொடுக்கலாம், அல்லது அன்னதானத்திற்கு பணம் கட்டிட்டு வந்தாலே ஒரு 100 ரூபாய் எழுதினாலே போதுங்கய்யா, நல்ல ஒரு அவசியம்.
ம். ஆமா, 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 ஆமா. ம்.
அதே மாதிரி இந்த ராசிக்காரங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குங்கய்யா. எந்த வீட்டில் நண்பர்கள் வீட்லயோ உறவினர்கள் வீட்லயோ ஒரு விசேஷம் நடக்குதுன்னா எல்லாரும் கை கட்டி உட்காந்துருப்பாங்க. இந்த மிதுன லக்னம் மிதுன ராசிக்கார பாருங்க, பந்தி எங்க நடக்குதோ அங்கே போய் பரிமாறுற வேலையை பூரா இவங்க தான் முத கையில எடுத்து செய்வாங்க.
ம். ம். ம்.
அப்ப இவங்க கையினால முத முத அந்த இலையில தண்ணீர் பாட்டில் தண்ணி அல்லது அந்த விசேஷத்துக்கு தேவையான ஒட்டுமொத்த நீரை இவங்களே வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
அந்த நல்ல சுபகாரியங்களை உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு தண்ணி பாட்டில கொண்டு போய் வைக்கிறது மிதுன ராசிக்கு காசு வரும். ஏன்னா இரண்டாம் இடத்தை சந்திரன், சந்திரன் நீர் கிரகம், நீரை இவங்க போய் அந்த இடத்துல சேவையா செய்யும் பொழுது காசு வருதுங்கய்யா.
ம். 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 ம்.
நல்ல செல்வங்கள் வருது, நிலையாகவும் இருக்குங்க.
மிதுனத்துக்கு வந்து 10ஆம் அதிபதி குரு. ஏன்னா மீனம் வந்து மீனத்தோட அதிபதி குரு தானே. அது ஆகாதுன்றீங்களா? பெரும்பணம் சேர்க்கறது கஷ்டமா உங்களுக்கு?
ஆமாங்கய்யா. அதாவதுங்க அவர் கொடுக்கலனாலும் சந்திர பகவானோ லக்னாதிபதி புதனோ கொடுத்துருவாரு.
ம்.
குருவும் கொடுக்க கடமைப்பட்டவர்.
ம்.
எந்த இடத்துல இருந்து ஆகாதுன்னா உபய லக்னத்திற்கு ஒரு கேந்திரத்திற்கு மற்றொரு கேந்திராதிபதியா வர்றதுனால கேந்திராதிபத்திய தோஷம் பெறக்கூடிய குருவா இருக்கிறதுனால பணத்தை கொடுக்கறதுல பெரும் பணத்தை கொடுத்தா அதுல சிக்கல்கள் வர்றதுல சில சிரமங்கள் இருக்கு. அப்ப குருவை பலப்படுத்திக்கணும், குருவினுடைய அனுகூலங்களை இவங்க பெறணும்.
ம். ம்.
அப்ப மீனம்ங்கிறது என்னங்கய்யா? நீர் ராசி.
ஆமா.
வீட்டுல அழகா ஒரு மீன் தொட்டி வச்சு மீனுக்கு இரையிட்டு, நீருக்குள்ள மிதக்கிற மீனுக்கு இரையிட்டு அதை தன் கையினால சுத்தப்படுத்தி, ஆள் போட்டு சுத்தப்படுத்தக்கூடாது, தன் கையினால சுத்தப்படுத்தி அந்த மீனை வர்ண மீன்களை நல்ல மீன்களை பராமரித்து வர்றது.
ம். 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 ம்.
குளம் கம்மாய்கள்ல இருக்கக்கூடிய மீனுக்கு ஒரு பொரியடலை வாங்கி போட கொடுக்குறது.
பொறி போடுறது. ஆ, ரைட்டு. ஓகே.
இதெல்லாம் அந்த ராசிக்கு சூப்பரா இருக்குங்கய்யா.
ம்.
இது நன்மை பணம்லாம் கொடுக்கும்.
ம்.
கண்டிப்பா மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்க சொல்லாமலேயே வீட்டுல மணி பிளான்ட் வளர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
மணி பிளான்ட் வைக்கக்கூடாதுன்றாங்களே ஒரு சிலர்லாம்.
ஏங்கய்யா வைக்கக்கூடாது? இவங்களுக்கு தனகிரகம் வந்து சந்திரன்யா.
ம்.
நீருக்குள்ள இருக்கக்கூடிய செடி மணி பிளான்ட் தாங்க.
ம்.
என்ன அந்த நீரை சுத்தப்படுத்தி முறையா பராமரித்து அந்த செடியை வளர்த்து வந்தாங்கனாலே நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள் உங்களை சுத்தி இருக்குங்கய்யா.
Super, super. இல்லை, ஒரு சில அஸ்ட்ராலஜிஸ்ட் என்ன சொன்னாங்க, மணி பிளான்ட் சைனாலேருந்து வந்தது, அதை நம்ம வைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது ம்.
அப்படிலாம் இல்லைங்கய்யா. அந்த ராசிக்கு வந்து ரொம்ப அனுகூலத்தை தேடி கொடுக்கும்.
ம்.
ரெண்டாவது இன்னொரு சூட்சமமான ஒரு அமைப்பும் இருக்குங்கய்யா. இந்த சனி பகவான் எந்த இடத்துல இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்கெல்லாம் சர்வீஸ் சேவை இருக்குதோ அந்த இடத்துல சனீஸ்வரனுடைய அனுகூலம் உண்டு.
ஆமாம், ஆமாம்.
இவங்க வந்து இந்த பராமரிப்புகளை சரியா செஞ்சுட்டு, செடிகளை பராமரிப்பது, பச்சை நிற பொருட்களை பராமரிப்பது, நீரை பராமரிப்பது, வீட்டுக்கு வரவங்களுக்கு சுத்தமான குடிநீர் கொடுப்பது, மீன் தொட்டிகளை பராமரிப்பது செய்தாலே நல்ல லட்சுமி கடாட்சியங்கள் இவங்களை சுத்தி நல்ல பாசிட்டிவான ஒரு எனர்ஜி இவங்களை சுத்தி உட்காந்துருக்குங்கய்யா.
ம். நிச்சயம். அருமையாக சொன்னீங்க.
இப்போ மிதுன ராசி வந்து ஒரு காற்று ராசிங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
மந்திரங்கள் சொன்னால் பழிக்கும்னு சொன்னீங்க. என்ன மாதிரி மந்திரங்கள் டெய்லி சொல்கிற மாதிரி இருக்கும்?
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நல்லெண்ணெயெல்லாம் தரும்.
அபிராமி அந்தாதி.
அபிராமி கடைக்கண்களே, அபிராமி தாய, அபிராமி அந்தாதிய மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னத்துக்காரர்கள் தினசரி மனம் உவந்து படித்து வரணும். இப்ப இவங்களுக்கு இந்த அபிராமி அந்தாதி தாங்க ரொம்ப உயிரான ஒரு மந்திரமே.
Super super.
இதை வந்து இவங்க உயிர் மூச்சு உள்ளவரை இவங்களுடைய சந்ததிகள் வளர்ச்சிக்காகவும் தினசரி சொல்லி வந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஓடுகின்ற நீர், அருவி நீர், குளத்து நீர், ஆற்று நீர், இதற்கு பக்கத்துல நின்று சூரிய பகவானையும் சந்திரனையும் நினைத்து இந்த மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சாலே நல்ல வெற்றி கிடைக்கும்.
சூப்பர்.
இந்த புத்தகங்களை வாங்கி பக்தர்களுக்கு இவங்க விநியோகம் பண்ணுனாங்கன்னா, 4 பேர் அபிராமி அந்தாதி கூட்டு பிரார்த்தனை பண்ண வச்சாங்கன்னா, இவங்க வீட்டுல கோவில்ல வரக்கூடிய பக்தர்களுக்கு அபிராமி அந்தாதி மிதுன லக்ன மிதுன ராசிக்காரர்கள் கொடுத்தாங்கனாலே செல்வங்கள் சேருங்கய்யா.
அந்த புக்கு ரொம்ப விலைலாம் இல்லைங்க, 20 ரூபா 30 ரூபா தான் இருக்கும்.
ஆமை, 30 ரூபா தான். ஒரு 10 புத்தகங்கள் 20 புத்தகங்கள் வாங்கி அருமையா கொடுக்கலாங்க.
ம் ம் வாங்கி கொடுத்துடலாம்
நல்ல செல்வங்கள் சேரும். இதை செஞ்சு பார்க்க சொல்லுங்க, 100% வெற்றியை தேடித்தரும்.
நிச்சயமா. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி.
சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்க. குரு வாழ்க, குருவே துணை.